இப்போ நம்ம கெஃபீர் LIME JUICE எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க.
இதை ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணிக்கலாம்.
டட்டா, கட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா புழிஞ்சு
இப்போ நம்ம இந்த புழிஞ்சு வச்ச கஃபீர் லைமில் 4 டம்ளர்ஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட அந்த ஃப்ரூட்டோட ஸ்வீட்டோ இல்லை அந்த சார்னஸ் பொறுத்து, ரொம்ப சாராக இருந்துச்சுன்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மி டம்ளர்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ டேஸ்டியான கெஃபீர் LIME JUICE ready.